இன்றைய செய்தி தொகுப்பை வழங்குவோர் நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் E R ereswaran M L A அவர்கள் விவசாயிகள் சார்பாக கலந்து கொண்டார். கோவை பதினெட்டாவது வார்டுக்கு உட்பட்ட நல்லாம்பாளையம் மாநகராட்சி ஆரம்ப பள்ளியில் திதி போஜன திட்டத்தின் கீழ் மாணவ மாணவியர்களுக்கு தலைவாழை இலை போட்டு வடை பாயாசத்துடன் உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் ஆரம்ப பள்ளி மேற்பார்வையாளர் திரு சிவசாமி அவர்கள், தலைமை ஆசிரியை திருமதி அகிலாண்டேஸ்வரி அவர்கள், பதினெட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள்கள் கலந்து கொண்டனர். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் மல்லசமுத்திரம் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட ஆசிரியர்கள் K M D K M L A அவர்களை மரியாதை நிமித்தமாக நேரில் சந்தித்து பள்ளி வளர்ச்சி சம்பந்தமாக ஆலோசித்தனர். கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக பெருந்திட்ட வளாகத்தில் கால்நடை வளர்ப்போர் தங்கள் வசிக்கும் பகுதிகளிலேயே கால்நடைகள் மருத்துவ சேவையினை பெற நடமாடும் கால்நடை மருத்துவ ஊர்திகள் சேவையினை மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் எஸ் உமா ஐஏஎஸ் அவர்கள் தலைமையில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் E R ereswaran M L A அவர்கள் மல்லசமுத்திரம் பேரூராட்சி ஒன்னாவது வார்டு விஸ்வராகம் பகுதியில் புதிதாக கட்டப்பட்ட பொது கழிப்பிடத்தை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். சர்க்கார் மாமுண்டி ஊராட்சி சந்திரம்பாளையம் மற்றும் நல்லா கவுண்டம்பாளையம் அருந்ததியர் தெரு, சப்பையாபுரம் காலனி, கரட்டுப்பாளையம் காலனி பொதுமக்களை சந்தித்து குறைகளை கேட்டறிந்தார். மற்றும் சப்பையாபுரம் ஊராட்சி பகுதியில் புதிய நியாய விலைக்கடை பூமி பூஜை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். திருச்செங்கோடு பரமத்தி வேலூர் செல்லும் சாலையில் திருச்செங்கோட்டிலிருந்து சித்தாளந்தூர் தொகுதி எல்லை வரை இருவழிச்சாலையை நான்கு வழிச்சாலையாக K M D K பொதுச் செயலாளர் E R ereswaran M L A அவர்களின் சீரிய முயற்சியால் தரம் உயர்த்தப்படுவதற்கான அரசாணை பெறப்பட்டு பணிகள் தொடங்கப்படவிருக்கும் நிலையில் அச்சாலையை திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் E R ereswaran M L A அவர்கள் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுடன் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். நாமக்கல் பரமத்தி வேலூர் வட்டம் திடுமல் அருள்மிகு ஸ்ரீ விநாயகர் மகா மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழாவில் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார்.
நாமக்கல் ஒருங்கிணைந்த மாவட்ட கொங்குநாடு மக்கள் தேசிய அறக்கட்டளையின் தீரன் சின்னமலை மாளிகையில் நாமக்கல் மாவட்ட தடகள சங்கத்தின் செயலாளர் முனைவர் வெங்கடாசலபதி மற்றும் மாநில விளையாட்டு மேம்பாட்டு அணி ஒருங்கிணைப்பாளர் மற்றும் நாமக்கல் மாவட்ட தடகள சங்க இணைச் செயலாளர் எஸ் கார்த்திகேயன் ஆகியோர் கோமா தேகா பொதுச் செயலாளர் இ ஆர் ereswaran MLA அவர்களை மரியாதை நிமித்தமாக நேரில் சந்தித்து நாமக்கல் மாவட்ட தடகள போட்டிக்கான அழைப்புதலை வழங்கினர். தமிழக அரசு போக்குவரத்து கழகம் தீரன் தொழிற்சங்க பேரவையின் சேலம் மண்டல பொதுக்குழு கூட்டம் ராசிபுரம் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி வடக்கு மாவட்ட தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு தலைவராக சுரேஷ் தலைமை தாங்கினார். மாநில செயலாளர் மா KONGU கோமகன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மண்டல நிர்வாகிகளாக தேர்வு செய்யப்பட்ட புதிய நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்து சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் மாநில துணை செயலாளர் சாம்ராஜ் மூர்த்தி, மாநில துணைத் தலைவர் அழகேசன் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். பல்லடம் தாலுகா ஆறுமுத்தாம்பாளையம் ஆதி விநாயகர் கோவில் அருகில் மாவட்ட கவுன்சிலர் கரைப்புதூர் KONGU ராஜேந்திரன் நிதியில் கட்டப்பட்ட அறுபதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட குடிநீர் மேல்நிலை தொட்டி திறப்பு விழா நிகழ்ச்சியில் மாவட்ட கவுன்சிலர் கலந்து கொண்டார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.